Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel daily vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் எங்கள் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே நல்லா இருக்கோம். நல்ல வீடியோ போட்டுகிட்டே வந்தேன், இடையில ஒரு பிரேக் எடுத்துட்டேன். ஸோ திரும்பவும் அதுக்கு சாரி. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்றைக்கி vlog வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயத்தோடு தான் இந்த vlog வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு வந்திருக்கேன். கண்டிப்பாக வந்து என்ன பிடிச்சவங்களுக்கு இந்த vlogுமே ரொம்ப பிடிக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஹாஃப் ஒயிட்டில் வந்துட்டு ஒரு ஷர்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பீட்டர் இங்கிலாந்துக்கு தான் வந்திருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா நிறைய ஷர்ட் வந்து பார்த்தோம். அதில் வந்து கொஞ்சம் ஒயிட்டாகவும் இருக்கணும், நான் ரொம்ப பியூர் ஒயிட் வேணாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். ஃபைனலி ஒன்று சூஸ் பண்ணி அது வாங்கிட்டு அதோட இங்கேருந்து கிளம்பியாச்சு. கொஞ்ச நாளாகவே பார்த்திங்கன்னா சிதம்பரம் வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்குது. டவுனுக்குள்ளே வந்தாலே வந்து அது ஒரு மாதிரி டிராஃபிக்குள்ளே தான் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ எதுக்குடா வந்தோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்துடுது. ஸோ அதில் தான் வந்துட்டு இன்றைக்கி இந்த ஒர்க்கையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். இது அப்படியே நெக்ஸ்ட் டே ரொம்ப வந்து வெளி சாப்பாடே சாப்பிட்டு சாப்பிட்டு பிடிக்காம நான் இன்றைக்கி ஒன் பாட் பிரியாணி மாதிரி ரைஸ் குக்கர்லேயே செஞ்சுருந்தேன். ஸோ அதை சாப்பிட்டுட்டு அது கூட சிம்பிளாக ஒரு ரைத்தா அது மட்டும்தான் சாப்பிட்டுட்டு அதோட வந்துட்டு கிளம்பிட்டோம். ஸோ எங்கே கிளம்புனோன்னா, நான் வந்து இப்போ காலையில் வரைக்கும் நான் வந்து டிரைவிங் ஸ்கூலில் இருந்தேன். ஹபியும் ஷகீமும் வந்துட்டு ஆதார் கார்டு சேஞ்ச் பண்ணுறதுக்கு அவங்க அங்கே இருந்தாங்க. எல்லோரும் முடிச்சுட்டு இப்போ தான் உள்ளே வந்தோம், சாப்பிட்டோம். வீட்லேயும் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதையுமே வந்துட்டு அத்தா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஃபீவரிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்ட்டு நாங்கள் மட்டும்தான் கிளம்பியிருக்கோம் எங்கள் ஃபேமிலியோட. ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயந்தான். லைஃப்பில் வந்துட்டு ரொம்ப நாளாகவே வந்துட்டு இந்த விஷயம் நடக்கணும் நடக்கணும்னு இருந்து இன்றைக்கி தான் அது நடக்கணும்னு இருந்திருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்த நடத்துறதுக்கு தான் கிளம்பியிருக்கோம். உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், தம்ப்நெயில் எல்லாத்துலேயுமே பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம வந்துட்டு கார் எடுக்கிறதுக்கு தான் போகிறோம் கியா ஷோரூமுக்கு. இதோட ப்ரொசீஜர்ஸ் வந்து கொஞ்சம் ஒர்க் எல்லாமே நான் வந்து முடித்து வச்சுருந்தேன். Hubby வர்றதுக்கும் ஸோ அவங்க வந்து கார் எடுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கிற மாதிரி. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த நாள் இன்றைக்கி வந்துடுச்சு.
கியாவில் வந்து ஒரு கார் எடுக்கணும் அப்படின்ட்டு சவுதியில் இருக்கும்போதே எனக்கு வந்து ஆசையாக இருக்கும். அப்பப்போ கியா ஷோரூம் போயிட்டு பார்த்து பார்த்துட்டு வருவேன். இன்ஷா அல்லாஹ் இந்தியாவில் போயிட்டு நம்ம ஓரளவுக்கு செட்டில் ஆனதுக்கப்புறம் கார் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இன்னொன்று, போன வெக்கேஷன்லேயே வந்து நாங்கள் பசங்க எல்லாம் ரெண்டு ரெண்டு பைக்கில் வந்து போகும்போதே நிறையா பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தீங்க, அக்கா ஏன்க்கா இன்னும் கார் எடுக்காமல் இருக்கீங்க, கார் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்குமே ஒரு நேரம் வரணும் இல்லையா? ஸோ அதனால் வெயிட்டிங்கில் இருந்துக்கிட்டே இருந்தோம். இதுக்கு மேலே வந்துட்டு எங்கேயுமே ஃபேமிலியோடு வந்து ஒன்றாவும் போக முடியல. ஏன்னா எப்போவுமே வந்துட்டு ரெண்டு பைக் எடுக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்குது பிள்ளைங்களோட வெளில போகிறதுக்கு. ஸோ இது முன்னாடி எடுக்கிறது தான் காரு. ஆனால் வந்து இவங்க வந்துட்டு போனால் அது அப்படியே சும்மாவே இருக்குமே, அதில் ஏன் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே வந்துட்டு தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தோம். அப்புறம் நிறைய கார் வந்து பார்த்தோம். நிறைய கார் வந்து இது வாங்கலாமா அது வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஹப்பி வந்து நிறைய இதுலேயே வந்துட்டு எங்களுக்கு வந்து ஒரு 1 இயர் மாதிரி போயிட்டு இருந்துச்சு, எந்த கார் தான் சூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. நம்ம ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கணும், நமக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் அதில் வந்துட்டு இருக்கணும். அந்த கார் வந்துட்டு இது இல்லை அது இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீல் இல்லாமல் நமக்கு என்னென்ன தேவை, நமக்கு ஒரு ட்ரீமில் வந்து இதெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணும் இல்லையா, அந்த மாதிரி சில விஷயங்கள் நாங்கள் கேட்டது எல்லாமே வந்துட்டு இந்த காரில் வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக ஒரு நிறைவாக இருந்துச்சு. அதனால வந்து நாங்கள் இந்த காரை வந்து சூஸ் பண்ணோம். இந்த காரில் நாங்கள் எடுத்த வேரியண்ட்டில் எங்களுக்கு கேட்ட நாங்கள் என்னென்ன கேட்டிருந்தோமோ அது எல்லாமே வந்து அமைஞ்சி வந்துருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். ஃபைனலி வந்துட்டு பேப்பர் ஒர்க்ஸ் எல்லாமே முடிச்சிட்டு ஸோ காரை வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி. எனக்கு வந்து இந்த கார் எடுக்கும் போது ஹபி வந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப நாள் ஆசையாக இருந்துச்சு. எப்படின்னா நம்ம வீடு வந்து கட்டி முடிச்சுட்டு எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுக்கப்புறமும் நான் வந்து அந்த நேம் போர்டு மட்டும் எடுத்து வைக்காமல் அந்த ஸ்டோன் மட்டும் நான் எடுத்து வச்சுருந்தேன். ஹப்பி வந்து தான் அதை வந்து எடுத்து கொடுத்து வைக்கணும் அப்படின்ட்டு. அப்போ தான் வந்து அது ஒரு நிறைவடைஞ்ச மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் கிடச்சிச்சு. அதே மாதிரி தான் இந்த கார் எடுக்கும் போதும் நம்ம ஃபேமிலிக்காக நம்ம ஓனாக நம்ம உழைப்பில் நம்ம வாங்குறோங்கும் போது அதுக்கு வந்து உடையவரான நீங்கள் வந்து இருந்தால் தான் அந்த கார் வந்து நம்ம எடுக்கிறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அந்த ஒரு தருணம் தான் இது.
சார் ரெடிங்களா? Okay sir.
இப்போவும் நான் என் பசங்க கிட்ட சொல்லுவேன், எங்களுக்கு கார் வாங்க, அதாவது நாங்கள் நமக்குன்னு இப்போ நம்மளோட நாட்டில் நம்ம கார் வாங்குறதுக்கு இத்தனை வருஷம் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு வந்து ரீசனும் இருக்குது. கார் வாங்கினாக்கா ஹபி தான் ஓட்டுவாங்க. அண்ட் வந்துட்டு எனக்கு வந்து ஓட்ட தெரியாது. அதனால வந்துட்டு நான் வந்து பெருசாக இப்போ வாங்கினா சும்மா தானே இருக்கும், அதில் ஏன் இன்வெஸ்ட் பண்ணணும்னு தான் நாங்கள் வந்து அப்படியே தள்ளி தள்ளி போட்டுட்ருந்தோம்.
இன்னொன்று, ஏதோ ஒரு கார் வாங்கணும் அப்படின்ட்டு இல்லாமல் நமக்குன்னு ஒரு ட்ரீமில் ஒரு கார் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு கார் வாங்கணும்னு தான் வெயிட்டிங்கில் இருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு என்ன நாடி இருக்கானோ அது நடக்கக்கூடிய தருணம் இது. நல்லபடியாக நடந்திருக்கு. இன்னொன்று, ஷகீமும் வந்துட்டு அந்த டீனில் இருக்கிறதுனால ஸோ இன்னும் ஒரு 2-3 இயர்ஸில் வந்துட்டு அவங்களுமே வந்து லைசன்ஸ் எடுக்கிற லெவலுக்கு வந்துடுவாங்க. அப்புறம் வந்துட்டு எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நடக்கும்னு நம்புகிறேன். அதே மாதிரி உங்கள் ட்ரீமில் உங்களுக்கு வீடு கட்டணும் அண்ட் கார் வாங்கணும் அப்படின்னு ட்ரீம் இருக்கும் இல்லையா? ஸோ எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஆசைகள் தான். அது எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துவா பண்ணிக்கிறேன். நீங்களும் எங்களுக்காக துவா பண்ணிக்கோங்க. ஸோ எங்களை விஷ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக விஷ் பண்ணுங்கள். வேறு எதுவும் உங்களுக்கு வந்து இதில் வந்து ஏதாவது சொல்லணும், குத்தலாக ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு சொல்லாதீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. ஏன்னா வந்துட்டு ஒரு சந்தோஷமான நேரத்தில் யார் மனசையும் கஷ்டப்படுத்துறது வந்து நல்லது கிடையாது. அதுக்கு தான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் மொத மொத Hubby தான் வந்துட்டு காரில் உட்காந்தாங்க அண்ட் வந்துட்டு கார் மூவ் பண்ணாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை. நீங்கள் எடுத்துருங்கன்னு கூட Hubby வந்து சொல்லியிருந்திருக்காங்க. இன்னும் இல்லவே இல்லை, நீங்கள் வந்தால் தான் வந்துட்டு நான் அந்த ஸ்க்ரீனை எடுத்து இந்த காரை திறந்து ரிவீல் பண்ணுவோம் இல்லையா, அது வந்துட்டு நம்ம ஃபேமிலியாக இருந்து பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாளாகவே வந்துட்டு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் வரணும், நீங்கள் தான் வந்துட்டு அதை சில விஷயங்கள் வந்துட்டு நம்ம ஃபேமிலியோடு பண்ணுறது தான் வந்து அது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்ருப்பேன். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணி கார் வந்து ரிவீல் பண்ணதுமே வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு, இந்த ஃபேமிலியோடு இருந்தது. அதுக்கப்புறம் Hubby தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு காரில் உட்காந்து கார் ஸ்டார்ட் பண்ணாங்க. புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் நர்வஸாக இருக்கும். இப்போ வந்து சவுதியில் இருக்கும்போது எங்கள் ஷகீல் குட்டி வயிற்றில் இருக்கிற டைமில் வந்து எங்களுக்கு வந்து அந்த கார் வந்து கம்பெனி கொடுத்தாங்க. அதுவுமே வந்து ஒயிட் கார் தான், அதுவும் நியூ கார் தான். ஸோ அந்த கார் வந்து ஒரு 10 இயர்ஸாக எங்கள் கூட வந்து ரொம்ப நல்லாவே வந்து ட்ராவல் பண்ணிடுச்சு. அதே சென்டிமெண்ட்டில் தான் வந்து இந்த காருமே நாங்கள் ஒயிட் தான் எடுக்கணும்னு நினச்சோம். ஒயிட்டில் வந்துட்டு இது வந்து அந்த பேர்ல் ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க, இந்த பிளைன் ஒயிட்டாக இல்லாமல் இது வந்து இந்த முத்து வெள்ளை மாதிரி மினு மினுன்னு இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஒயிட் தான் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஸ்வீட் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்ததை வந்துட்டு சகில் குட்டி எல்லாரோடையுமே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. நான் வந்து மொதல் நாள் நைட் போயிட்டு ஒரு ஹாஃப் ஒயிட்டில் வந்து ஷர்ட் எடுத்திருந்தேன் இல்லையா, அது வந்து இன்றைக்கி வேர் பண்ணுறதுக்காக தான் எடுத்திருந்தேன். ஸோ இந்த காரோட அது மேட்சாக இருக்கணும் அப்படின்ட்டு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு நல்லபடியாக காரை வெளில எடுத்து கொண்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஷகில் குட்டி எல்லாரோடையும் ஸ்வீட் எல்லாமே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க.
இந்த நாள் வந்து ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. ஏன்னா காலையிலேருந்து நாங்கள் ரொம்பவே பிஸியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ரொசீஜர்ஸ் இதெல்லாமே முடிக்கணும் அப்படிங்கும் போது ரொம்ப படபடப்பாகவும் பரபரப்பாகவும் இருந்துச்சு. நல்லபடியாக எல்லாமே முடிச்சுட்டு ஷோரூம்லேருந்து கார் வந்து இப்போ வெளில வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து இப்போ தான் வந்து ஸ்வீட் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். இது வந்து கியா கடலூர் ஷோரூமில் தான் நாங்கள் வந்து இந்த கார் எடுத்திருந்தோம். இதில் ஃபஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் எங்களை வந்து டீல் பண்ணது வந்துட்டு யக்னேஸ்வரன் அப்படிங்கிறவங்க தான். ரொம்ப நல்லாவே வந்து டீல் பண்ணாங்க. எங்களுக்கு வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு அந்த ஷோரூமில் வந்து கார் எடுத்தது. கார் எடுக்கிறதுக்கு முன்னாடியாக இருக்கட்டும், இப்போவா இருக்கட்டும், எதுக்கு நம்ம வந்துட்டு கேட்டாலும் உடனே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு கஸ்டமர்ஸை வந்துட்டு நல்லபடியாக வந்து ட்ரீட் பண்ணுறாங்க. அதுவே ஒரு நல்ல ஒரு விஷயமாக தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலி வந்துட்டு வெளில வந்தாச்சு. ஒரு நல்ல நேரத்துலேயே காரெல்லாம் எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டுக்கு போக வேண்டியதான். ஷகீம் குட்டிக்கும் வந்துட்டு இன்றைக்கி கார் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து இன்றைக்கி நைட் வந்து பிக்னிக் கிளம்புறாங்க. நாங்கள் சொல்லியிருந்தோம், கார் வந்து இன்றைக்கி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து நைட் வந்து டூர் கிளம்பலாம், இல்லை அப்படின்னாக்கா டூர் கேன்சல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவனும் வந்துட்டு இல்லை நல்லபடியாக நம்ம இன்றைக்கி கார் எடுத்துருவோம், அதுக்காகவே வந்து ப்ரே பண்ணிகிட்டு இருந்தான், கார் நல்லபடியாக எடுத்துடணும், நான் வந்து டூர் போகணும் அப்படின்ட்டு. ஸோ அதே மாதிரி நல்லதாகவே எல்லாமே நடந்துச்சு. அன்னைக்கு இங்கேவே கார் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். நான் வந்துட்டு போன வாட்டி ஹபி வந்திருந்தப்ப இந்த ரேம்ப் ஒர்க்கெலாம் நடக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அது அப்பயே வந்து நிறைய பேர் கெஸ் பண்ணியிருந்தீங்க, அடுத்து வந்து கார் தானாக்கா அப்படின்ட்டு. அல்ஹம்துலில்லா நீங்களாம் சொன்ன மாதிரியே வந்துட்டு நம்ம வீட்டுக்கு கார் வந்துடுச்சு. ஸோ கார் வந்து இந்த ரேம்பை வந்து கொஞ்சம் இறக்குனதுனால தான் கார் வந்து மேலே ஏற்றுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஹபிக்கு வந்து அங்கே வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து டிரைவிங், இங்கே வந்து ரைட் ஹேண்ட் சைடாக, அது மட்டும் கன்ஃபியூஸாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் அது ஒன்றும் தெரியல, அவங்க அழகாக வந்து ஓட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டு வாசலுக்கு கார் வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஹபி விஷ் பண்ணேன்.
வெற்றிகரமா காரை ஏத்திட்டீங்க.
ஃபைனலி வந்து நம்ம வீட்டுக்கு கார் வந்துடுச்சு அப்படின்ட்டு.
ஏத்து காரு.
அதுக்குள்ளே சகி குட்டிங்க என்ன சேர் மாதிரி ஒட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் போய் தொடச்சிட்டு இருந்தான். எல்லாருக்கும் ஷேக்கன் பண்ணிவிட்டு ஒரு ஹாப்பினஸ் ஒரு ஷேர் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஸ்வீட்டெல்லாம் ஷேர் பண்ணி இப்படி சாப்பிட்டுட்டு அதோட கொஞ்ச நேரம் கூட டைம் இல்லை. சகீமை வந்துட்டு அவங்கள வந்து கூப்பிட்டு போய் விடணும். அவங்க எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு பேக் பண்ணாங்க. அண்ட் வந்து பிரியாணியும் கொஞ்சம் வச்சு கொடுத்து சாப்பிட வச்சு தம்பியை கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டு வரணும். ஹபி தான் அதுக்கு கிளம்புறாங்க. ஸோ நான் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு.
இங்கே அவசரம் அவசரம்னு கிளம்புனதில் அதோட வந்து பிள்ளை வந்து ஐடி கார்டை வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ ஐடி கார்டு இல்லாமல் அலோவ் பண்ணல. திரும்பியும் கால் பண்ணி ஐடி கார்டு எடுத்து வர சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் வந்து Hubby வந்து நீயும் வா, நம்ம வழி அனுப்பிச்சி விட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதோட வந்து நானும் வந்து பார்த்துட்டு எங்கே உட்காந்துருக்கான் எப்படி இருக்கான்ட்டு பார்த்துட்டு வழி அனுப்பிச்சி வச்சுட்டு நல்லபடியாக வந்து வீட்டுக்கு வந்தோம். அதோட அங்கே என்ன கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னாக்கா, ஸோ இந்த சாக்லேட் பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. சாக்லேட்டோட டேஸ்ட் என்னமோ ஆவரேஜாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த பாக்ஸ் வந்து அழகாக இருந்துச்சு. ஸோ இதை வந்து சாப்பிடவே இல்லை. அண்ணன் வந்தோடனே சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு சாக்லேட் மட்டும் எடுத்துக்கிட்டு சகில் குட்டி வந்து இதை அப்படியே வச்சுட்டான். ஸோ இதை நானுமே வந்துட்டு மறந்தே போயிட்டேன் இப்படி ஒரு சாக்லேட் பாக்ஸ் கொடுத்ததையே. இந்த சாக்லேட்டை விட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து இது கூட வந்து ஒரு இன்னொரு கிஃப்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் இருந்த மக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது காஃபி மக்ஸ் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி, கியா அப்படின்ட்டு போட்டு. இந்த கியா கார் வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து கியான்னு போட்டு கீ செயின் நான் வந்து கியான்னு போட்ட மக்ஸ் எல்லாமே நான் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஏன்னா வந்து ஃப்யூச்சரில் கியா கார் வந்து எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துச்சு. அதுக்காக எங்கேயாவது கியான்னு பார்த்தாக்கா உடனே வாங்கிடுவேன். இதோட ஷகீமும் வந்துட்டு 4 டேஸ் வந்து டூர் போயிட்டு அவங்க வந்து கர்நாடகா அண்ட் வந்து கேரளா எல்லாமே போயிட்டு தான் வருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் கார் எடுத்துகிட்டு எங்கேயாவது வெளியில் போகிறதுக்கு பிளான் பண்ணணும் அப்படின்னு Hubbyயும் சொல்லியிருந்தாங்க. இனி அடுத்தடுத்த விலாகில் அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த காஃபி மக் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த விலாகில் எங்களோட ஒரு ஹாப்பினஸை என்னோடய ஃபேமிலியான உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். விஷ் பண்ண மனசு இருக்கிறவங்க தாராளமாக வந்து விஷ் பண்ணுங்கள். ஏன்னா உங்களோட விஷஸ் வந்து எனக்கு எப்போவுமே தேவை. எனக்கு வந்துட்டு இந்த ஒயிட்டும் பிடிச்சிருக்கு அண்ட் வந்து இந்த பிளாக்கும் பிடிச்சிருக்கு. பிளாக் காரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது எங்கள் முதல் கார் அப்படிங்கிறனால நான் வந்து சென்டிமெண்ட்டாக ஒயிட்டே வந்து சூஸ் பண்ணியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நாடினது எதுவோ அது நல்லபடியாக நமக்கு நடக்கும். ஸோ நம்ம கார் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களோட கருத்துக்கள்லாம் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.